மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு நடைபெறுவதை முன்னிட்டு முகூர்த்தகால் நடும் பணி இன்று நடைபெற்றது. வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அரவிந்த், உதவி ஆட்சியர் வைஷ்ணவி பால், சோழவந்தான் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், மாவட்ட வருவாய் அலுவலர் சக்திவேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பாக நடைபெறும். பரிசு பொருள்லாம் ஸ்பான்சர் தான், எல்லாமே ஸ்பான்சர் தான்.
ம். இல்லை, பொதுமக்கள் லாஸ்ட் டைம் அந்த பெர்மனன்ட் ஸ்டேடியம் ஒன்று கேட்டுக்கிட்டே இருந்தாங்க சார்.
வழங்கக்கூடிய
அது எப்படி இருக்கு சார்? இது எதுவும்
இல்லை, அது பெர்மனன்ட் ஏன் இப்போ கட்டுறதுக்கு தயாராக இருக்காங்க. அது வந்து காவல்துறைக்கு குடியிருப்புக்கு பொதுவான இடமா, அது நிறைய பெர்மிஷன் வாங்கணும். அதனால் அது தற்காலிகம் போட்டுக்கிட்டு இப்போ போடுறதுக்கு எல்லாம் அரசு ரெடியாக தான் இருக்கிறேன். அது அதுக்கான என்னது வழிமுறை பிரகாரம் வாங்கி அப்புறம்
இப்ப நிறைய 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 பேர் வந்து ஜல்லிக்கட்டை பார்க்கணும் ஆர்வப்படுறாங்க சார். இந்த வாட்டி எதுவும் புதுசாக கூடுதலாக பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ண போகிறோமா எப்படி?
இந்த இடம் இதுதானே இருக்கிற இடம், எப்பயும் போல இடங்கள்லாம் அதே ஏற்பாடு பண்ணப்படும். பத்திரிகை துறை தொலைக்காட்சிகளுக்கும் அதே இடத்துல சிறப்பாக ஏற்பாடு பண்ணோம். இது ஜல்லிக்கட்டை பொறுத்தளவுக்கு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இன்னும் சிறப்பாக இருக்கும்.